எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் VillageAmmani பேசுகிறேனுங்க. ஏனுங்க இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் ஆட்டுக்கு பால் அதிகப்படுத்துறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோமுங்க. ஆனுங்க நிறைய ஆடு இருக்குமுங்க. அதாவது பார்த்திங்கன்னா குட்டி போட்டதுக்கப்புறம் பால் வந்து பத்தாதுங்க. அப்புறம் ஆடும் பார்த்திங்கன்னா இருக்கிற குட்டிக்கு பால் தாய்ப்பால் இல்லைனாலும் அது குட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்ப இளைச்சி போயிரு. அதுக்கு மெயின் காரணமே குட்டிக்கு பால் பத்தாததுனால தான். அதுக்கு நம்ம என்ன பண்ணோன்னு, அதுக்கு எப்படி அந்த பாலை அதிகப்படுத்துறது, இதைத்தான் பார்க்க போகிறோமுங்க. அது ரொம்ப ஈஸி தானுங்க. நம்ம கொடுக்குற தீவனத்தையே கொஞ்சம் கரெக்டாக கொடுக்கணுமுங்க. அது என்ன தீவனம், அது எந்த மாதிரி கொடுக்கணுங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாங்களா? அட வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. அதாவது நான் உங்கள்கிட்ட அடிக்க ஒருக்க ஒன்று சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆடும் சரிங்க மாடும் சரிங்க, இவங்க எல்லாருமே நம்மள ஒருத்திங்க தான். இன்னும் சொல்லப்போனால் அவங்க நமக்காக எவ்வளவோ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்கிறாங்கன்னே சொல்லலாமுங்க, இல்லைங்களா? யோசனை பண்ணி பாருங்க. ஆட்டுக்கும் மாட்டுக்கும் நம்ம தீவனத்தை தான் போடுறோமுங்க. மற்றபடி அவங்களுக்காக நம்ம என்ன செய்கிறோமுங்க? ஆனால் நமக்காக அவங்க எவ்வளவோ செய்கிறாங்க. நான் என்ன சொல்லப்போனால் தான் ரத்தத்தையே பாலாக்கி கொடுக்கறது தான் மாடு, தன்னையே விற்று நம்மளை வாழ வைக்கிறதா நம்ம ஆடு. கரெக்டுங்களா? அதனால தான் நான் எப்பயுமே சொல்கிறது, இவங்கெல்லாம் நம்ம ஃபேமிலியில் ஒருத்திங்க. அதனால தான் நான் அவங்கள ரொம்ப கவனமாக கண்ணும் கருத்துமாக பார்க்குறமுங்க. நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு காமிக்கிறேனுங்க. நான் அதை இருங்க வெள்ளச்சி வரட்டு பாருங்க. இவ வெள்ளையம்மாங்க. இன்னொரு 10-15 நாளில் குட்டின்ற பக்குவத்தில் இருக்கிற ஆளுங்க. அப்போ நம்ம அவளுக்கு எந்த மாதிரிலாம் தீவனம் கொடுக்கணும், குட்டி ஈனதுக்கப்புறம் மெயினாக இந்த தீவனமெல்லாம் கொடுக்கணுமுங்க. கொடுத்தா பால் நல்லா அதிகரிக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இவ வந்து பார்த்திங்கன்னா 2 குட்டிக்கு மேலே தான் போடுவான்னு நான் நினைக்கிறேனுங்க. ஏன்னா வயிறு கொஞ்சம் அப்படித்தான் இருக்குது. கண்டிப்பாக ஒரு 3 குட்டி போடுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. அப்போ பால் கண்டிப்பாக பத்தாதுங்க. அதனால நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி அடர் தீவனமெல்லாம் கொஞ்சம் மாற்றி கொடுத்தோம்னா அது கொஞ்சம் பால் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம VillageAmmani சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. என்னங்க நான் சொல்கிறது? சரிங்க பாருங்க. நல்லா எல்லாம் வெய்ய காய்ஞ்சிட்டு என்னடா எல்லாம் காத்தாலே வந்தோடனே எல்லாம் படுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. எல்லாம் சாப்பிட்டு மேய்ஞ்சி வயிறெல்லாம் நிறைஞ்சங்காட்டி அப்படியே படுத்துட்டாங்க. வந்தோடனே வெடுக்கு வெடுக்குன்னு 4 தலையை திங்கிறது தானுங்க. அப்புறம் பார்த்தா எல்லாம் சாவகாசமாக கையை கால் நீட்டி விட்டு நல்லா படுத்துக்குவாளுங்க. இவன் நம்மளை பார்த்தாலே போது இந்த போனை தூக்கணும்னா உடனே போஸ் கொடுக்கறதுக்கு வந்துருவாப்புல நம்ம சின்னமணி. அவள் வாருங்க வந்துட்டே இருப்பாளுங்க, கூடையே நின்றுட்டு போஸ் கொடுப்பாளுங்க. போட்டா எடுக்கிற வரைக்கும் அவள் விடமாட்டாளுங்க. நான் வந்தோம்னாலும் திருப்பி கூடையே வர்றதுங்கண்ணே. இவங்களுக்கு அடர் தீவனம் மெயினாக என்ன தீவனம்னு பார்த்தீங்கன்னா சோயா பொட்டுங்க, சரிங்களா? அடுத்தது புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு வாங்கிக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேங்காய் புண்ணாக்கு விட கடல புண்ணாக்கில் தான் புரோட்டீன் அதிகமாக இருக்குதுங்க. அதனால தான் அதுக்கு வந்து மெயினாக வந்து பால் குறைபாடு அதிகமாக ஆகிறதுக்கு காரணம் புரோட்டீன் பத்தாதனால தான் அப்படி ஆகுதுங்க. அதனால் கடல புண்ணாக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோதுமை பொட்டுங்க. அதாவது கோதுமை குரணைன்னு வச்சுக்கலாமுங்க, பொட்டுன்னு வச்சுக்கலாமுங்க. கோதுமை பொட்டுன்னு கேட்டால் கிடைக்குமுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளே கோதுமையை வாங்கி போய் அரைச்சிட்டு வர்றது நல்லதுங்க. மாவாட்டம் ஆகக்கூடாதுங்க. சும்மா ஒரு அதாவது எப்படி சொல்கிறதுங்க, ஒரு பருவருன்னு இருக்கணுமுங்க. அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தால் போதுமுங்க.
அதான் பொழுதோட ஒரு கையுங்க நாம்பல் ஒரு நாம்பல் அப்படியே ஊற வைக்கணுமுங்க. சரிங்களா? சும்மா தண்ணியில் போட்டு வச்சுருங்க. காத்தால எந்திரிச்சதுமே கோதுமை தண்ணி கொடுங்க. அதாவது இந்த தவிட்டோட சேர்ந்து தண்ணி கொடுங்க, அது குடிச்சிக்குமுங்க. அதாவது மேய்ச்சலுக்கு நம்ம கொண்டு போய் தோப்புல கட்டுறதுக்கு முன்னாடியே காத்தால அது கொடுக்கணுமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடல புண்ணாக்கு நீங்கள் காத்தால ஊற வச்சு மதியான நேரத்தில் கொடுக்கணுமுங்க. அது கூட மறக்காமல் தாதுப்பு, சரிங்களா? தாதுப்பு நீங்கள் கட்டியாக வந்து நீங்கள் அதை வந்து அதில் கரைக்க முடியாதுங்க. அதனால் நீங்கள் கட்டியாக கட்டி வச்சுருங்க. கூட வந்து இந்த சோத்துப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்க, கல்லுப்பு இருக்கும் இல்லைங்க, அது கொஞ்சமாங்க ஒரு சும்மா ஒரு எப்படி சொல்லுங்க ஒரு ஸ்பூன் போதுங்க கடல புண்ணாக்கு கூட. அதையும் போட்டு கலக்கி வச்சிட்டிங்கன்னா இதுக்கு வந்து தேவையான சத்து எல்லாமே அந்த ஆட்டு உங்களுக்கு கரெக்டாக அந்த சத்து கிடைக்குமுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே வாருங்க, நம்ம வெள்ளச்சி அது முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்ம வெள்ளச்சிக்கு வந்து இன்னொரு 10-15 நாள் தான் டெலிவரி டைம் இருக்குதுங்க. ஆனால் என்னன்னு தெரியலிங்க, அவளுக்கு கொஞ்சம் லைட்டாக நம்ம அந்த பெண்களுக்கெல்லாம் வந்து நிறமாசமாக இருக்கும்போது ஒரு விதமான அந்த சூட்டு வலின்னு சொல்லுவாங்க. திடீர் திடீர்னு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது, உடனே சீரக தண்ணி இதெல்லாம் வச்சு கொடுப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இவளுக்கும் அப்பப்போ வலி வந்துடுதுங்க. பாருங்க, கண்ணில் ரெண்டு கண்ணுலையும் சரியான தண்ணி, கொஞ்சம் இன்னும் டெலிவரி ஆகிற வரைக்கும் அப்படி தான் இருக்குது. சில ஆடு அப்படி பண்ணாதுங்க. ஆனால் சில ஆட்டுக்கெல்லாம் அப்படி வந்துருச்சுன்னா ரெண்டு கண்ணுலையும் சொல்ல முடியாத அளவுக்கு தண்ணி வருமுங்க. நம்ம பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாமுங்க. அதனால தான் எப்பயும் சொல்கிறதுங்க, பாவம் வாயில்லா ஜீவனால் சொல்ல முடியாது இல்லைங்களா? ஆனால் நம்மளால் உணர முடியுங்க. அது ஏன்டா அப்படிக்குன்னு பாருங்க, கண்ணால் தொடச்சி விட சொல்லி வந்து கிட்ட நின்றுக்குதுங்களா. ரெண்டு கண்ணுலையும் தண்ணி பார்க்கணும், தார தாரையாக ஊற்றுது. ஏன் தங்கம் இன்னும் செத்தனா இன்னும் ஒரு 10 நாள் போகிறதுக்கு தங்கம், பாவம் அது குட்டி வெளியே வந்துருச்சுன்னா அது கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்குது. அது படுக்கவும் எந்திரிக்கவும் படுக்கவும் எந்திரிக்கவும் கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி தானுங்க. பெண்கள் எப்படி நிறமாசமாக இருக்கும்போது எவ்வளோலாம் அவஸ்தைப்படுறாங்களோ அதே மாதிரி தானுங்க இந்த ஆடும் மாடும் எல்லாம் அவஸ்தைப்படு. அதை நமக்கு பார்க்கும்போது அவ்வளோ வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறதுங்க, நம்மளால் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கு பேசுகிற மாதிரி இருந்தால் நம்மகிட்ட சொல்லியாவது அது அழுகு, என்ன பண்ணுறது, பேச முடியாதனால வெறும் கண்ணீர் மட்டும்தான் வருது. அப்படி இருக்கிற சூழலுங்க. சரிங்க, நம்ம விஷயத்துக்கு வருவோமுங்க. இந்த தீவனத்தை கொடுக்கணுமுங்க. நான் சொன்ன மாதிரி கடல புண்ணாக்கு, சோயா பொட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோதுமை தவிடு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பொழுதோட நேரங்க ஒரே ஒரு கை மக்கானிங்க. அதாவது மக்காச்சோளம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு நாம்பல் தான் வைக்கணுமுங்க. அதிகமாக வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா அதில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது. கொலஸ்ட்ரால் தேவையான அளவுக்கு கொடுத்தா போதுங்க, ஓவராக கொடுக்கக்கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் அதையும் குரணையாக்கி கொடுக்கறது இன்னும் நல்லதுங்க. நம்ம அதே மாதிரி மக்காணி மாவு எந்த சூழலையும் மாவாக கொடுத்துறாதீங்க. அப்படியே நீங்கள் மாவாக கொடுக்குற மாதிரி இருந்தால் அது அம்புளிக்காய்ச்சி தான் கொடுக்கணுமுங்க. அதை நம்ம டேரெக்டாக அப்படியே கொடுத்தோம்னா கண்டிப்பாக ஆடு இறப்புக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மாவாக கொடுத்தோம்னா நீங்கள் குருணையாக கொடுங்க. முழுசாக கொடுக்கறத விட எனக்கு தெரிஞ்சு குருணையாக கொடுக்கறதுனால தான் நான் எங்கள் ஆடுல முழுசாக கொடுத்தாலும் நல்லா சாப்பிட்ருதுங்க மொறுக்கு மொறுக்குன்னு. இருந்தாலுமே நம்ம குருணையாக கொடுக்குறது நம்ம சேஃப்டிக்காக சொல்கிறேனுங்க. ஏன்னா சில ஆடுங்களாம் புதுசாக சாப்பிடும்போது ரொம்ப அவசரமாக சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் குருணையாக கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அதோட பாதுகாப்பு கொஞ்சம் நல்லா இருக்குமுங்க.
தொடர்ந்து இப்படியே கொடுத்துட்டு வந்தால் போதுங்க. இது எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து குட்டி ஈனதுக்கப்புறம் கொடுக்கணுமுங்க, சரிங்களா? ஏன்னா நீங்கள் அதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டிங்கன்னா சில ஆட்டுக்கெல்லாம் தன்னை போல் பால் சுரக்க ஆரம்பிச்சிரு. இதெல்லாம் வந்து குட்டி ஈனதுலேருந்து அன்னையிலேருந்து ஒரு 20 நாள் நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. 20 நாளுங்கிறது நீங்கள் மாதக்கணக்காக கூட கொடுக்கல, தப்பு இல்லை. ஏன்னா ஆட்டுக்கு இந்த அளவுக்கு கொடுக்கறது ஆரோக்கியம் தானுங்க. காத்தால கோதுமை தவிடுங்க, மதியானம் கடல புண்ணாக்கு, அது கூட சேர்த்து கல்லுப்பும் வச்சுருங்க. அப்புறம் பொழுதோடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சோயா பொட்டுமே மக்கானிங்க, மக்கானி கூரணைங்க. இது தொடர்ந்து வச்சுட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் இருக்குதுங்க. பால் நல்லா ஊறுமுங்க. குட்டிங்க குடித்தது போகவே நம்ம பால் கறக்கிற அளவுக்குமே பால் ஊறுதுங்க. அதனால் குட்டிங்களுக்கும் கொஞ்சம் சிரமம் இருக்காது. இது தலையாத்து குட்டிக்கு வந்து, அதாவது முதல் ஈத்து போடுற குட்டிக்கு அந்த அளவுக்கு பால் வந்து அது நார்மலாக மடி இதாகிற அளவுக்கு தான் சுரக்குமுங்க. ஆனால் ஒரு ஈத்துக்கு அடுத்தது போடுறது எல்லாமே நம்ம பால் வந்து நம்ம இந்த மாதிரி தீவனம் கொடுத்தாலே நல்லா பால் சுரப்பு அதிகரிக்குதுங்க. ஏனுங்க வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருக்குதுங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம்ங்க, ஹைப் பட்டனை கொஞ்சம் கொடுத்து போடுங்க. அப்புறம் புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த VillageAmmani சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது ஆடு வளர்த்ததை பற்றி சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேனுங்க, சரிங்களா? பாருங்க, தண்ணி வச்ச உடனே பாவங்க மதியானம் ஆகி போச்சுங்களா, அதை கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து ஒரு பக்கெட்டி வச்சனுங்க. வச்சோடனே அவளுக்கு தாகம் அதிகமாக எடுக்குதுங்க. முக்கியமாக இந்த செனையாட்டுக்கெல்லாம் நம்ம மதியானங்கிறது தொடர்ந்து தண்ணி வச்சுட்டே இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களுக்கு தொண்டையெல்லாம் வறண்டு போயிரு. அதனால் தண்ணி வைக்கங்காட்டி கொஞ்சம் அப்படியே குடிச்சிட்டு நீ காத்தால அப்படியே படுத்துக்குவாளுங்க. வேணுங்கிற அளவுக்கு குடிச்சுக்குவாளுங்க, வேண்டாட்டினா அப்படியே வச்சுருவாங்க. நாங்கள் இவகிட்ட மட்டும் பத்திரமா ஒரு பக்கெட் தண்ணி வச்சுட்டே தான் இருப்போங்க. ஏன்னா மற்றவங்களாம் சீக்கிரம் குடிக்க மாட்டாங்க, மற்றவங்களாம் பொழுதோட தான் தண்ணி குடிப்பாங்க. இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் அப்பப்போ கரெக்டாக இருக்கணுமுங்க. அதுதான் விஷயமுங்க. சரிங்க, நானும் இதை பிடிச்சி கட்டிட்டுங்க கொஞ்சம் மாற்றி அந்த பக்கம் கட்டலாமுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லடி பார்த்து படுக்கட்டு வரங்க. இன்னொருத்திங்க அதுக்குள்ளே வந்துட்டாங்க தண்ணி குடிக்கிறதுக்கு. ஆனால் இவங்களாம் இப்போ குடிக்க மாட்டாங்க, பார்த்து மோந்து பார்த்து போயிடுவாங்க அக்கட்டால். ஏன்னா இவங்களுக்கு குடிக்கிற இவங்களோட நேரமெல்லாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா பொழுதோட நேரம் தண்ணி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ தான் குடிப்பாங்க. மத்தியானம்லாம் அந்தளவுக்கு இவங்க தண்ணி எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம கட்டுறதே பச்சையில் தானே கட்டிக்கிறோங்க. அதனால் சும்மா ரெண்டு ரெண்டு வாய் கடிச்சு போட்டு வந்துடுவாங்க. அதே பொழுதோட நேரம் போது நல்லா வயிறு நிறைய திங்கிறனால உங்களுக்கு எப்படி இருந்தாலும் தண்ணி குடிச்சு போடுவாங்க. இவங்களும் சும்மா வேடிக்கை பார்க்கறதுக்கு தான் வர்றாங்க, நீங்கள் இது குடிக்கிறதுக்கு வர்றாங்கன்னு நினச்சிக்காதீங்க. சரி வரட்டுங்களா? நான் உங்கள் VillageAmmaniங்க.